புரந்தர் புக்ஸ் அண்ட் கைட்ஸில் study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். purandarbooksandguides.comல வாங்குங்க.
தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இன்னசென்ஸ் எடப்பாடி அவர்களின் இந்த பஸ் பயணத்தை, சோகால்டு அந்த அடிமை பயணத்தை திறந்து வைத்துவிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு இன்றைக்கு நம்மிடையே இணைந்திருக்கிறார்.
ம். அது என்ன என்ன பயணம் முதல்ல? அது பயணம் பயணம் சொல்றீங்க.
திறந்து வச்ச நீங்கள் தான் சொல்லணும். அதனால தான் லீவு போய் அவருக்கு ஊரில் கொடியாட்டி திறந்து வச்சுட்டு வந்துருக்கிறீங்க.
இல்லை இல்லை, நான் வேற வேலையாக போனேன்ப்பா.
ம் ம் ஒரு நாள் ஒரு அரசியல் ஆய்வாளர் என்ன இழுவையை போட்டுட்டு இப்படி போட்டுட்டு அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவருக்கு திறந்து வைக்கிறது என் வேலையா?
அவனை கம்பேர் பண்ணும்போது நீங்கெல்லாம் எவ்வளவோ பண்ணலாம்.
சரி, உண்மையிலே என்னடா அந்த அடிமை என்ன பயணம்? என்ன எதுக்கு பயணம் போகிறாப்புல இப்போ அவரு?
சும்மா சிலுவம்பாளையத்தில் வெயில் அதிகமாக இருக்கும், ஒரு ட்ரிப்பு வருவோம்ன்ட்டு தான், வேற என்ன.
என்ன போர் அடிக்குதா? ரைட் ரைட். ஆ, அதுக்கு போகிறாப்புல.
ஆமாம், அப்படியாக பயணம் ஆரம்பித்து விட்டது. நம்ம ஏற்கனவே முதல் நாள் பரிதாபங்கள் பார்த்தோம், இன்னைக்கு ரெண்டாம் நாள் பரிதாபங்கள்.
ம். அப்படியா?
ஆமாம், அந்த பயண பரிதாபங்கள்.
ம். ம்.
அவர் பல ஸ்டண்ட்டுகளை இங்கே அடிச்சிருக்கிறார். முங்கு நீச்சல், பேக் ஃப்ளிப்பு அதெல்லாம் அடிச்சிருக்கிறாரு.
அப்படியா? ம். ஆ. யூஸ்வலாக தவழ்ந்து தானே நம்மளுக்கு வழக்கம். அது என்ன இந்த என்ன ஜிம்னாஸ்டிக் வேலை நமக்கு இருக்கு?
எவ்வளோ நாள் தான் தவழ்ந்துகிட்டே இருக்கிறது.
தவழ்றதும் ஒரு ஜிம்னாஸ்டிக் தானே சொல்கிறாப்புல அவரு.
அப்படியா சொல்கிறாங்களா?
கேட்டால் சொல்லுவாப்புல.
இப்படி பல்வேறு விஷயங்கள் அவரே சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
அதோட தொகுப்பு தான் இந்த வீடியோ. முதல்ல வந்து ஐயா அவர்களுக்கு ஒரு பில்டப்பு பேத்தா சாங் வந்து ஒன்று போட்டிருக்காங்க.
அந்த பில்டப் சரி போடு.
முதல்ல அதை பார்த்து ஏன்னா
சதித்திட்ட நாயகன் சங்கிகளின் காவலன் தமிழகத்தை தாரை வார்க்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் ஆரியத்தில் சேர்ந்தவன் மோடிஜி வழியினிலே மானங்கெட்டு நடப்பவன் ஏழை பாழை வயிற்றில் அடிக்க சீரிய யமகாதகன் ஏட்டுக்கல்வி சுரண்டும் காவியுடன் சேர்ந்த பாதகன் ஏழை பாழை வயிற்றில் அடிக்க சீரிய யமகாதகன் ஏட்டுக்கல்வி சுரண்டும் காவியுடன் சேர்ந்த பாதகன்.
எனக்கு
ஆனால் ஒவ்வொரு லைனும் அப்படி அப்படி கிரிப்பாக இருக்குல்ல. எப்படி?
எனக்கு சத்ரபதி சூரியவம்சம் இந்த படத்தில் வர சரத்குமார் மாதிரி இருக்கிறாப்புல.
ஆ இல்லை, ஆக்சுவலாக வந்து இவருக்கு வந்து ஒரு சாங் ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஆப்டா இல்லை, இந்த லிரிக்ஸ் தான் அப்படி பக்காவாக வந்து புரியுது.
ஏன் நம்ம ஒன்று போட்டிருக்கோமே, மோடி உண்டு அம்சா உண்டு ஓடு ராஜா இடிவாரம் காத்திருந்து தயவு செஞ்சு அதுக்கு யாராவது வந்து ஒரு ரீல்ஸ் கட் பண்ணி அனுப்புங்கப்பா.
வந்து ஓடு ராஜா இடி வரும் காத்திருந்து பாரு ராஜா. அனுப்புங்க.
நல்ல நல்ல வரி, அவருக்காக எழுதப்பட்ட வரி மாதிரியே இருக்கும்.
ஆமாம், ஒரு ஏஐ எடிட்டுகளை யாராவது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
ஆமாம், அடுத்து வந்து இப்படியாக இந்த இன்ட்ரோ சாங் தான், இந்த லிரிக்ஸ் தான் ஐயாக்கு பக்காவாக இருக்குது.
அப்படியா?
இல்லை, அதான் நியாயம்.
ஓகே.
மோடி அமித்ஷா எங்க டெல்லி தாங்க அதெல்லாம் சொல்லணும், டெல்லி தான் இறுதி பண்ணணும் சொல்லார, அவ்வளோதான்.
போயிட்டாப்புல அந்த லெவலுக்கு போயிட்டாப்புல. ஏன்னா இப்போ முட்டு கொடுத்துருந்தா என்ன பண்ணுவான்? இல்லை இல்லை, அவர் ஏங்க அவர் சொன்னாரா, அவர் ஒத்துக்கிட்டாரா, எங்க எடப்பாடி பேசினாரான்னு கேட்டாங்கல்ல.
சொல்லிட்டாரா? சொல்லியிருக்காரா இல்லையோ? சொல்லியிருக்காரா?
ஆ நேற்று பேசிட்டாப்லையே. டெல்லி தான் முடிவு பண்ணணும், வாய் கூசாம எந்த தமிழ்நாட்டு தலைவர்களாவது இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? பேசியிருக்காங்களா? பேசியிருக்காங்க.
யாரு?
எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் பேசியிருக்காப்புல.
எம்ஜிஆர்ட்ட கேட்ட உண்மைக்குமே வந்து வாழும் எம்ஜிஆர் ஐயா எடப்பாடியார் தான்.
எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு எம்ஜிஆர். ஆமாண்டா, உண்மைக்குமே தான் நானும் சொல்றேன், சீரியஸாக சொல்றேன்.
உண்மையிலேதான் வாழும்.
எம்ஜிஆர் காலத்துல யாராவது எம்ஜிஆரை பார்க்கல அப்படின்னா இதோ உங்கள் எம்ஜிஆர், வாழும் எம்ஜிஆர்.
வாழும் எம்ஜிஆர் யார்?
யாரு?
நம்ம ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான்.
எடப்பாடி அவர்கள். அவர் வந்து பேசின அரசியல் இல்லை, அவர் எடுத்த அரசியல் முடிவுகள் இருக்குல்ல, அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றாப்புல.
எம்ஜிஆர் தான்.
அப்படியே போய் ஒன்றிணைறாப்புல ஒன்றிய அரசோட. அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல.
அதாவது என்ன சொல்லிருக்காங்க, மத்திய அரசோட நம்ம வந்து மறந்து கொடுக்கூடாது, சொல்லி அப்படியே கேட்டு அப்படியே வாங்கணும்.
கூடாதுங்க. ஆமாங்க, ஆமாம்.
அப்படின்னு
ஏன்னா பல பல சம்பந்தங்கள் இருக்குது, பல சம்பந்தங்கள் இருக்குது, பல உறவுகள் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது.
வழக்கு இருக்குல்ல, சம்மந்தி வழக்கு இருக்கு, சம்மந்தி இருக்குது, மகன் இருக்கு.
அதெல்லாம் விட முடியுமாங்க? இல்ல
அடுத்ததாக பயணத்தின் போது நடந்த பரிதாபங்கள்.
நேரம் அதிகமாகி போச்சு. நாங்க திட்டமிட்டது இந்த இடத்துல 5 மணிக்கு பேசுவதாக நாங்க நேரம் குறித்திருந்தோம். இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரிலே நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம்.
நீந்துறது, தவழ்றது,
ஏண்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
இல்லை
முங்குறது, ஊறுறது,
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், மேலேயே அந்த கட்டி வீடியோ பார்த்தீங்கல்ல, யாராவது ஒருத்தர் சீன்றானா, அவன் சில பேர்லாம் வரிசையாக வண்டி போனால் நின்று என்னன்னாலும் பார்ப்பாங்க, அதை கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நின்று அவங்க பார்த்துக்கு தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏதோ கல்யாணத்துக்கு பொண்ணு அழைப்பு போற மாதிரி போயிட்டு இருக்குது.
அதை கூட 10 பேர் நின்று அந்த ஆடுறது பாடுறது வெடி போடுறதெல்லாம் கூட நின்று வேடிக்கை வைப்பாங்க. இது யாருமே கண்டுக்கலையே.
எந்த எந்த அது நீ இதை சொல்றடா, ஒரு இடத்துல நின்று பேசிட்டு, நான் ஃபுட்டேஜ் பார்த்தேன், ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்காப்ல, சைட்ல அப்படியே டூ வீலர்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்குது.
ம் ம் அதுவும் வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்குதியா?
அவர் பாட்டு பேசிட்டு இருப்பாரு, நீங்க பாட்டு இருப்பாங்க.
ஆ இதுல பாரு சொல்றாப்புல, நேரமாகி கொண்டு இருக்கிறது.
இல்லை இல்லை, இங்கே ஆக்சுவலாக நாங்கள் வந்து 5 மணிக்கு வர்றதா தான் இருந்தோம்.
ம்
இப்போ வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் டிலே ஆகி போச்சு. ஏன் டிலேன்னு நினைக்கிறீங்க?
ஏன்
மத்தியானம் உண்டை மயக்கம் தூங்கி எந்திரிச்சு வந்திருப்போம்.
அது மட்டும் இல்லை சொல்றாப்புல,
ஏன் லேட்டுனா வர வழியில மக்கள் வெள்ளங்க, அப்படியே நாங்கள் நீந்தி தவழ்ந்து முங்கு நீச்சல் அடிச்சுலாம் வந்தோம்.
பொய் சொல்றதுக்கு இவர மாதிரி ஆளே கிடையாது.
ம்
அப்படி இல்ல சொல்றாப்புல இல்ல, நான் வந்து டைம் அதிகமாயிருச்சு அப்படின்னா, ஏன் 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாதா?
ஏன் டைம் ஆயிடுச்சு?
6 மணிக்கு மேலே வண்டி ஓடாதுங்க மாதிரி சொல்றியே, சந்தேகமா இருக்கு நமக்கு என்னமோ.
அது நான் அப்படி
அந்த இளநீல
இல்லை, அது அவரை மட்டும் தனியா
தோட்டத்துல நீ இளநீல என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
தனியா பார்த்தா கூட ஐயாவை பார்த்தா இந்த சந்தேகம் வராது. ஏன்னா ஆளு கொஞ்சம் இன்னசென்ஸான ஆளு.
ம். ஆ.
கூட ரெண்டு பேரும் நிப்பாட்டி வச்சிருக்காருல, லெஃப்ட்லி ரைட்லயே தெரியும் அப்படிங்கிறீங்களா?
இதுக்கு இன்னசென்ட்லாம் அவசியம் இல்லை. இன்னசென்ட்டு கிரிமினல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் இது ஒன்று தான்.
கிடையாது.
இது எல்லாத்துக்கும் ஒன்று தான் தம்பி.
ரைட்டு.
இதில் வந்து இன்னசென்ட்டு கிரிமினல்லாம் கிடையாது. இதில் வந்து எல்லாருமே ஒன்று தான். இதில்
ஆனா எனக்கு பக்கத்துல ரெண்டு பேர் நிக்கிறவங்கள பார்த்தா தான் கொஞ்சம் பக்குன்னு இருக்குது.
நீ சொல்றீல்ல என்னது மக்கள் வெள்ளமா?
ம்
ஏடிஎம்கேனா கொஞ்சம் நஞ்சம் மக்கள் வெள்ளம் வரத்தான் செய்யும், ஏதோ ஒன்று இருக்குது.
ம் ம் இல்லை, நம்ம இன்னைக்குமே அதெல்லாம் மறக்கலாண்ணே.
இந்த ரெண்டு
இப்போ திமுக பிரதான எதிர்கட்சி, இங்கே அதிமுக தான். அதை நம்ம என்னைக்குமே மறுக்கலையே.
அது அதிமுகவே மறந்துருச்சு.
திமுகக்கு அப்புறம் அதே போல ஒரு கட்டமைப்பு இருக்கிற ஒரு கிளைக்கழகம் வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி, ஒரு இயக்கம்னா அது
கிளை கழகம் தான் திமுக, அதிமுக ஸ்ட்ராங்கு.
மாறி எல்லாம் மேல்மாடி விற்குது, கீழே மட்டும்தான் ஸ்ட்ராங்கு.
மேல எல்லாம் ஸ்ட்ராங்கு, கீழே தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த ரெண்டு பேரும் நீங்கள் கழட்டி விட்டாலே அந்த கூட்டம் வந்திருக்கும். இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்கள் ஆளுங்க மட்டும்தாங்க வரணும், அதுவே நல்லா இதாக இருக்குங்க, நல்லா பாஸாக இருக்கும், நீ ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரனையும் எல்முருகனையும் நம்பி எவ்வளோ பேர் வருவான்?
ம் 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 ம்
அதான் மக்கள் எல்லாம். கிரிகாலன் மேஜிக் ஷோ
அதெல்லாம் கிடையாது. ஏன் வரமாட்டேங்கிறாங்கன்னா வந்தா பிட் பாக்கெட் அடிக்கிறாங்க. எடப்பாடி கூட்டத்துக்கு வந்தா அது பிளேடெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? அந்த இமேஜ் எல்லாம் ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு விடுங்கப்பா.
என்ன
பிளேடெல்லாம் வந்து அப்படியே ஷார்ப்பாக அவ்வளோ ஆழத்துக்கு இறக்கி ஆமாம், பிளேடு போட்டிருக்காங்க லிட்டரெல்லாம்.
அப்படியா?
அதெல்லாம் நான் ரீசெண்ட் இயர்ஸில் கேள்விப்படவே இல்லை. நான் கூட்டத்துக்கு நம்பி வந்தால் பிளேடு போடுறாங்கிறதுக்காகவே மக்கள் யாரும் வர்றது இல்லை. அதனால தான் இந்த லட்சணத்தில் கூட்டம் இருக்குது. இது முதல் பொய்.
என்னது?
அடுத்து ரெண்டாவது பொய்.
ம்.
மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, எதுவுமே செய்யல. இதைத்தான் கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கொண்டே இருக்கின்றோம்.
எது?
சபர்கரோ
இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அனுப்பணும், நிராகரிச்சுட்டாங்க.
சரிங்க சரி. என்ன ஏங்க என்னங்க என்னங்க ஏங்க ஏங்க என்னங்க என்னங்க ஏங்க ரெண்டுமே அவரு, ரெண்டுமே அவரு தானே?
என்னங்க காலைல வேற மாதிரி சொன்னீங்க, ரெண்டுமே ஒரு அது காலையில இது சாயங்காலம்
6 மணிக்கு மேல வண்டி ஓடாது.
இதுதான் போல் இருக்கு. இல்ல நான் என்ன சொல்றேன், இந்த கிளிப்பையும் நேற்று நம்ம போட்டு பேசணும்.
கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரியா? கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறாப்புல.
ஆமா.
கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி அமித்ஷா சொல்றாப்புலையே, கூட்டணி ஆச்சு கூட்டணி ஆச்சு, கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி.
அவர்கிட்ட சொல்லாம கீழே இருந்த ரெக்கார்டு மாதிரி அதை ஏன் சொல்றீங்களே, ஏன் சொல்றீங்க ரெக்கார்டு அவர்கிட்ட ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம்ல.
ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்டு. ஏன் சொல்ல?
ஹெச்ராஜால இருந்து பாஜக தலைவர்கள் பூரா இங்க ஜி என்ன சொன்னாரோ, அமித்ஷா ஜி இருக்கிறாங்க, பாஜகவினோட பார்லிமெண்ட்ரி போர்டு முடிவு பண்ணுன்ற அங்க சொல்லாமல ஏன்டா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
அது பாஜக அதை பாஜக சொல்லாங்க, அவன் சொல்லுவான்.
ம் ம்
ஒரு ஏடிஎம்கே தலைவர் எப்படிங்க சொல்லுவாப்புல, ஒரு பொதுச் செயலாளர் எப்படிங்க சொல்ல முடியாத?
சொல் சொல்.
அதாவது
இடி ரெய்டும் ஐடி ரெய்டும் இருந்தால் ஒருவர் எது வேணாலும் சொல்லலாம்.
இடி வந்து காத்து அமித்ஷாவும்
அமித்ஷா உண்டு, மோடி உண்டு, ஓடு ராஜா, இடி ரெய்டு வரும் காத்து இருந்து பாரு ராஜா.
ஓடு ராஜா, அந்த பயம் இருக்கு. இப்ப இவர் இருக்கார்ல நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு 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 இது இருக்குது.
ம்
என்னன்னா அவர் வந்து எடப்பாடி சீண்ட மாட்டேங்கிறாப்புல, எடப்பாடி பத்தி பேசவே மாட்டேங்கிறாப்புல, எதுக்கு எடுத்தாலும் டெல்லியை கூப்பிட்றாப்புல, ஒன்றிய அரசை கூப்பிட்டு பாலிடிக்ஸ் பண்றாப்புல, இந்த ஏடிஎம்கே கூப்பிடவே மாட்டேங்கிறாப்புல அப்படின்னு ஒரு டாக் பேசுறாங்க சில பேர்.
ம் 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 எப்படி என்னத்த பேசுறது?
இப்படி இருந்தா எப்படி பேசுறது? எப்படி அவரே டெல்லியில தான் பேசுறாப்புல. அவரு ஏதாவது திமுக ஸ்டாலின் இந்த மாதிரி சொல்றாருங்க, இந்த மாதிரி பண்றாருங்க, பொய் சொல்றாருன்னு சொன்னா
அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக பேசுனா பதில் சொல்லலாம்.
நம்ம பேசலாம்.
அவர் எதை பாஜகவினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் மாதிரி பேசுனா அப்புறம் இவர்கிட்ட என்னத்தை பேசுறது?
அவரு ஐயா அப்ப பதில் சொல்லுவாரு, மோடி எங்கள் டாடி, டெல்லி பதில் சொல்லணும்னா நாங்க எதுக்கு இவங்ககிட்ட அரசியல் பண்ணணும், டேரக்டா அவங்கள்ட்ட அரசியல் பண்ணிட்டு போயிடும்ல, அவ்வளவுதானே.
ம் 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 நான் ஓனர்கிட்டே பண்ணிட்டு போயிடுவேன், உன்கிட்ட என்னத்தை பேசிக்கிட்டு.
அந்த லெவலில் தான் போயிட்டு இருக்குது இப்ப.
ஆமா, இதுல நம்ம நேத்தே சொன்னோம்.
இது வந்து தமிழ்நாட்டுக்கு இதுல ஒரு கெடுதல் தான்.
ம்
திரும்ப சொல்றோம், ஏன் வந்து இங்க பேச மாட்டேங்கிறீங்கன்னா இங்க ஒண்ணுமே இவரை எதிர்த்து பேசி பேசி என்ன பிரயோஜனம்?
இல்லை, நம்ம நேத்தே நம்ம கேட்டிருந்தோம் அதை.
எதிர்க்கிறத தான் பேச முடியும். ம்
ஒரு கூட்டணி முடிவையே இவர் வந்து டெல்லி சொல்கிறது தாங்க ஃபைனல், டெல்லி தாங்க சொல்லணும்னாருன்னா நாளைக்கு எப்படி திட்டங்களை போய் வாங்கிட்டு வருவார்னு அதே கேள்வியை தான் நான் திரும்பி கேட்குறேன். இப்போ ஒரு திட்டத்தை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம், அதை கொண்டு போய் கொடுத்தோம், அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிற கட்சியோட நீ ஏன் கூட்டணி வச்ச? கூட்டணி வெளில இருந்துக்கலாம்ல, திரும்பி ஏன் இப்போ கூட்டணிக்குள்ளே போன? இப்போ ஏன்னா நீ முக்கியமான திட்டம்னு சொன்னால் ரிஜெக்ட் பண்ணிட்டான்.
இல்ல இல்ல
இப்போ நீங்களே உங்கள் வாயால் காலைல சொன்னீங்க ஒன்றிய அரசு ரிஜெக்ட் பண்ணிருச்சு அப்படின்னு, சாயங்காலம் நீங்களே சொல்றீங்க ஒன்றிய அரசு எதுவுமே சொல்லலைங்கிற மாதிரி.
ம் ஒரு காலைல சாயந்தரம் பேசுனது அது.
ஆமாண்ணே, அப்புறம் அதான் சொல்லிருக்கேன் நான்.
நான் முன்னாடி 2018 பேச நினைச்சிட்டு இருக்கிறது இல்லையா?
காலையில பேசுறதுக்கு சாயங்காலம் இவர் பேசுறது, ஏ நீங்களே தான் உங்க வாயால சொன்னீங்க காலைல.
இல்ல, அதாவது வாய் கொஞ்சம் கூட வாய் சுத்தம் இல்லாம இருக்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி இல்ல, ஏடிஎம்கே அப்படிதான் இருக்குது.
ம் ம்
நாங்க வந்து bjp கூட கூட்டணி வைக்க மாட்டோம்னு தீர்மானம் போட்டீங்களா?
ம்
தீர்மானத்துக்கு வந்து தீர்மானம் விஜய் மாதிரி தீர்மானம் போறீங்களா?
ம்
ஏடிஎம்கே ஒரு கட்சியோட தீர்மானங்கிறது தீர்மானம் மாதிரி தான், அதை மீறக்கூடாது.
அது கொஞ்சம் தீர்மானமானது.
ஆமா, அதை மீறக்கூடாது, உறுதியா இருக்கணும். அதுக்குதான் தீர்மானங்கிறத ஒண்ணு போடுறது இல்ல, அதுதான்.
இல்லை, நான் கேட்குறேன். இல்லை நானே சரியான பாயிண்ட்ண்ணே. இப்போ கூட்டணி இல்லை வெளில வரங்கிறது தீர்மானம் போட்டு தான் பண்ணாங்களா? அப்போ இல்லை அப்போ கூட்டணியில திரும்பி போறதையும் தீர்மானம் போட்டு இல்லை நீ போயிருக்கணும்.
ஆமா, அதான் சொல்ல வந்தேன். அதான் சொல்ல வந்தேன். தீர்மானம் போடும்போது இன்னும் இனிமேல் ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி கிடையாது தீர்மானம் போட்டீங்கல்ல, தீர்மானம் போட்டீங்களே, தீர்மானம் போட்டு
ம் ம் ம். அந்த தீர்மானத்தை மாத்தி இன்னொரு தீர்மானம் போடுறோன்னு போடணும்ல.
அது எங்க யாருக்கு எந்த எந்த தீர்மானத்தை போட்டு திரும்ப நீங்க கூட்டணிக்கு போனீங்க?
ஆ.
அந்த தீர்மானம் இல்லையா? அப்ப போக மாட்டேன்னு சொல்லிட்டில, போக மாட்டேன்னு சொல்லி எப்படி நீங்க கூட்டணிக்கு போன?
ம். ம்.
இதுவே இல்லை, இதுவே மிகப்பெரிய அபத்தம் இது.
எதுக்காக போன? ம். யார் அந்த சாரு? எந்த சாருக்காக நீங்க கூட்டணிக்குள்ள போனீங்க?
ஆமா, அவ்வளவுதான்.
சம்மந்தியா அந்த சாரு, இல்ல பையனா அந்த சாரு? யார் அந்த சாரு? எந்த சாருக்காக கூட்டணிக்கு போய் அந்த சாரை காப்பாத்துறதுக்கு கூட்டணி போறீங்க?
ம். அப்ப வகதொகையா நல்லா ஒன்றிய அரசு தான் காரணம் இல்லைன்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் ஒன்றிய அரசு தான் காரணங்கிறது.
ம். இல்ல கட்சி பேர்ல அண்ணாவையும் திராவிடத்தையும் வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசுங்கிறது வாய் வர மாட்டேங்குது.
ஏங்க அவர் வச்சா நான் என்ன, நானும் அங்கே பொறுப்பாக முடியும்? அவர் வச்சுட்டு போயிட்டாரு.
எம்ஜிஆர் வச்சுட்டு போயிட்டாரு, வேலை வைக்க சொன்ன.
எம்ஜிஆர் வச்சு நானா என்ன பண்ண முடியும்? எங்க அவருக்கு பொண்டாட்டி புள்ள இல்லை, நான் அப்படி விட்டு போக முடியுமாங்க?
அது சரி.
எனக்கு பொண்டாட்டி புள்ள சம்மந்தி கான்ட்ராக்டெல்லாம் இருக்குதுங்க.
யாருக்கு இல்லை பொண்டாட்டி பிள்ளை?
ஆ
தொலைச்சு போடுவோம் தொலைச்சு.
ஏய் இல்லைடா, ஆமாம் ஓய், ஆமாம்ல, இல்லை புள்ள இல்லைல்ல.
எம்ஜிஆருக்கு 3 ஒய்ஃபு சும்மாவா? அதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது.
ஆமாம்மா, ரெண்டும் ஒன்று கிடையாது. பொண்டாட்டி புள்ளைங்கிறது சொல்லக்கூடாது. பொண்டாட்டி இருக்கிறாங்க, புள்ள இல்லை, அவ்வளோதானே.
சொல்லக்கூடாது அதெல்லாம். ம். ஆமா.
அதனால வந்து அவர் மாதிரி நான் கஷ்டப்பட முடியுமாங்கன்னு அவர் கேட்குற மாதிரி இருக்குது நமக்கு இல்லையா?
ம். ம். ஆமா ஆமா. ஆனா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல அந்த கிளிப்பு, எடப்பாடி அவர்கள் மக்கள் வெள்ளத்தில் முங்கு நீச்சல் அடிக்கின்ற அந்த கிளிப்பு.
எது எது
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும்.
அந்த பிளாக் ஹேட்ஸ் ஓடி வரும்போது எனக்கு இந்த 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 இல்லை இல்லை இந்த பிளாக் இந்த தீம் எனக்கு ஞாபகம் இல்லை.
யாரை தடுக்கிறது நீங்க ஓடி வரீங்க?
வடிவேல் படத்துல ஒரு தீம் ஞாபகம் வருது தெரியுமா? ஏய், வெள்ளை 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 வீராப்பு படத்தை மஞ்சள் கலர் சட்டை போட்டு வருவாப்புல, யாருமே இருக்க மாட்டாங்க.
விளக்கிட்டே வருவாங்க. ஏ யாரடா விளக்குறீங்க?
அந்த மாதிரி நான் உண்மையே சொல்றேன்.
ம்.
இப்போ நீ இப்படி சொல்லல, நான் சொல்றேன் பாரு.
ஆ.
இப்போ திருமாவளவன்ட்ட இருக்கிற பிளாக் ஹேட்ஸும் சரி, இப்போ ஐயா ஸ்டாலின் இருக்கிற பிளாக் ஹேட்ஸு அவங்களுக்கெல்லாம் இல்லை, அவங்க இன்னும் பிளாக் ஹேட்ஸ் போடல.
ம். ஐயோ, தலைவர் கூட இருக்கவங்க எல்லாம் வந்து அவங்க பாடா போடுவாங்க.
அவங்க ஆட்களை தான் அவரே தான் பிளாக் ஹேட்ஸாக இருக்கிறப்ப.
ஆமா. டேய் நவுருங்கப்பா, சொன்னா கேளுங்கப்பா அப்படின்னு.
இப்போ அங்கே வேலை பார்க்குறவங்களாம் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க தெரியுமா?
கண்டிப்பா.
ஏன்டா காசை காசை வந்து சுற்றி மொக்கிறீங்க, ஃப்ரீயாக இருக்க விடுவாங்களே.
டேய் எனக்கு கொஞ்சமா வேலை கொடுங்கடான்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆனால் இவர் கூட இருக்காங்க பாருங்க, எடப்பாடி இருக்க கூட அந்த பிளாக் ஹேட்ஸ் இருக்காங்களே, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க இல்லை?
ஃப்ரீயா? கண்டிப்பா வேலையே இல்லை.
வேலையே இல்லை, நல்லா சாப்பிடுவாங்க. எப்பயாவது ஒரு ஜாலியாக கொஞ்சம் வேலை இருக்கும்.
மத மதம் இருந்துச்சுன்னா இப்படி இறங்கி கொஞ்ச தூரம் ஓடிக்கிறது.
வேறு அவ்வளோ மதியம் சாப்பிட்டு என்னங்க சிரிக்கவே மாட்டேங்குது, சரி கொஞ்சம் ஓடும் அப்படியே இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல
இப்போ இப்படி சொல்றிய, அண்ணாமலைக்கு bjp காரங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்களாம் இப்போ கேட்டு பாரு, வேலையே இருக்காது.
எதுக்கு பொறுமையா பண்ண?
அதாவது தான் மூளை தான் வயிறே அந்த ஆபீசரை கேட்கும், ஏண்டா திங்கிறீல திங்கிறீங்களா, ஏதாவது இறங்கி நடக்கிறியா அப்படின்னு அந்த காலும் அந்த மூளையும் சொல்ல போய் தான் அங்குள்ள ஆபீசர்ஸ் சரி கொஞ்சம் குறுக்க நடுக்க போயிட்டு வருவோம்.
எனக்கு தான் வேலை கூடாண்டா. அவங்க நடக்க சரி இவனை யார் சீண்ட போறாங்க, போயிட்டு வருவோம் கொஞ்சம் தூரம். இல்ல
நீங்க bjp தலைவர்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில நீங்க விட்டு போனாலும் கூட்டம்லாம் சேராது. அப்படியே விட்டு வச்சா கூட அதே மூலையில அப்படியே அடிப்பாங்க, யாரும் சீண்ட மாட்டாங்க.
போய்
சில மாதிரியே யாரை யாருக்கு தெரியும்? இப்போ யார் வந்து ஆட்டோகிராஃப் கேட்ட போறா அவன்கிட்ட? இப்போ யார் வந்துட்ட மனு கொடுக்க போறா?
யாரு
எல்லாத்தையும் தூக்கி தூக்கி தொடச்சிட்டு போயிட்டு போக போற.
அவரை பார்த்தா கிட்ட வந்து பேசுவாங்களா உள்ளூர்ல?
அதனால எனக்கு தெரிஞ்சு bjp காரங்களுக்குலாம் நீங்க பந்தோபஸ்து கொடுக்குறதுலாம் வேஸ்ட்டு, காஸ்ட் ஆஃப் டைம் அது.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற அதிகாரிகள் இருக்காங்கல்ல, இப்ப எடப்பாடி அவர்களுக்கு Z+ கொடுத்து வேவு பார்த்துட்டு இருக்கிற அமித்ஷா.
ம்
நான் என்ன சொல்றேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்க அதிகாரிகளை இந்த மாதிரி எடப்பாடி அவர்களுக்கு இருங்க, எடப்பாடி அவர்களுக்கு அண்ணாமலை போன்ற ஆட்களுக்கு பாதுகாப்புக்கு அனுப்புங்க.
இப்போ ம் ஆமாம் ஆமாம், இந்த தண்ணியில காடு, இப்போ தண்ணியில காடுன்னு சொல்லி ராமதாஸ் பற்றி மாட்டுவாங்கல்ல, அனிமே Tamil தண்ணியில காடுன்னா இனிமேல் அண்ணாமலைக்கு எடப்பாடி தான் இனிமேல் உங்களுக்கு வந்து டியூட்டி.
ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும் அவங்க. ஏன்னா ஆமா. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும். ஏன்னா நம்ம என்ன சொல்றோம்,
இப்போல்லாம் ரொம்ப பிளாக் ஹேட்ஸும் இந்த பிளாக் ஹேட்ஸு இந்த இவங்க செக்யூரிட்டி ஆஃபீஸர் ரொம்ப ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்களாம்.
ஏன்னா நம்ம தொடர்ந்து வந்து அப்படியா கொடுங்க, ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க,
எனக்கு எடப்பாடிக்கு கொடுங்க, எனக்கு வந்து அண்ணாமலை கொடுங்க, எனக்கு வந்து நயினா நாகேந்திரன் கொடுங்க, அங்கே போய் நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப டிமாண்டாக இருக்குதா.
போயிட்டு ஒரு மாதிரி ஃப்ரீயா இருந்துட்டு வராங்க. இல்லை, தொடர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆயுதமேந்திய காவல்துறையினர், இந்த மாதிரி சீருடையில் இருக்கிற காவல் பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு ரிஃபார்ம் வேணும்னு நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து அந்த லாக்அப் டெத்து அதையொட்டியும் கூட நம்ம அந்த விஷயத்தை நம்ம பேசணும். சிறைத்துறையில் எப்படி திமுக ரிஃபார்ம் பண்ணுச்சோ, எப்படி கலைஞர் ரிஃபார்ம் பண்ணாரோ அந்த மாதிரி இதில் ஒன்று செய்யணும்.
கலைஞர் ரிஃபார்ம் பண்ண நினைச்சிருக்காரு, அடுத்த ஆண்டு ஆட்சி மாறி போச்சு. இது மாதிரி தான் பல இடத்துல நடக்கும்.
இல்லை, அவர் சில எதுக்கு சொல்றீங்க, காவல்துறைக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், காவல்துறைக்கு வந்து அவர் என்ன நடக்குதுன்னு சொல்லி அவர் யோசிச்சு ஒரு வருஷம் முன்னாடி யோசிச்சு வச்சிருக்காரு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். ம் ம் இம்ப்ளிமெண்டேஷன் போயிடுச்சு.
2006ல் அதுக்கப்புறம் 2011ல் திரும்ப
ஆனால் சிறைத்துறையில் அவர் தான் ரிஃபார்ம் பண்ணது. அந்த மாதிரி நம்ம பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஏன் இப்படி ஒரு ரிஃபார்மாக இருக்கக்கூடாது? இப்படியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் அவங்கள ஃப்ரீ பண்ணுங்க.
ஒரு ட்ரைனிங் பீரியட்
ஆமாம், ஒரு ரெஸ்டிங் பீரியடுங்க. நான்
இல்லை, ஒரு ரெஸ்ட் எப்படி இருக்குது, ஒரு ட்ரைனிங் பீரியட்.
ட்ரைனிங் பீரியட்.
தலைவர்கள்னா இப்போ பொதுவாகவே தலைவர்கள்னா பிஸியாக இருப்பாங்கிறது தான் யதார்த்தம். ஒரு அரசியல் தலைவர், ஒரு பெருங்கூட்டம் உள்ள ஒரு அரசியல் தலைவர்கள் எப்பவும் பிஸியாக, பெருங்கூட்டம் உள்ள கூட்டம், சரி சொல்கிறேன் இரு, அப்படி உள்ள அரசியல் தலைவர்கள் வந்து பிஸியாக இருப்பாங்கன்னு தான் ஒரு கணக்கு.
ம் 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 பெரும் பெரும் பெரும்
அதனால அவங்கள்ட்ட கற்பனை, அவங்கள்ட்ட போய் சரி அவங்கள்ட்ட எப்படி ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு ட்ரைனிங் கூட்டமே இல்லாத ஆள்கிட்ட கொடுத்து ட்ரைனிங் எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஒரு கற்பனை. ம் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இன்னொரு கிளிப்பு.
இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரிலே நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம்.
Meanwhile.
என்னடா அது? ஒருத்தர் மதிக்க மாட்டான். என்ன என்ன என்னடா ஒருத்தன் ரெண்டு பேர் போறாங்க, வாங்க வாங்க வணக்கம் வைக்கிறான், மதிக்க மாட்டான். இங்க ஒருத்தன் போறான், வணக்கம் வச்சா மதிக்க மாட்டான், சிரிக்க மாட்டான். அட பாவமே, ஒரு மனுஷன் உத்தரவு கொடுத்து
இது ஏடிஎம்கே தலைவர் போகிறதா இது? இல்லை, இதுக்கெல்லாம் நம்ம எம்ஜிஆர் வந்து நம்ம சொல்ல கம்பேர் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து எம்ஜிஆர் கம்பேர் பண்ண மாட்டேன். இதுக்கு வந்து அண்ணாமலை கம்பேர் பண்ணுறவரோட
என்ன
அண்ணாமலை கூட இவ்வளோ கூட்டம்.
காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து நிப்பாட்டினாங்க, எங்க அது கூட இல்லை. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு யார் முதல்ல இந்த பயணம் ஐடியாலாம் கொடுக்குறது யாருமா? நான் படிச்சு படிச்சு சொல்கிறோம், கங்கா சங்கருக்கு காசு கொடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க.
டேய் அதெல்லாம் ட்ரெண்ட்ரா. அதாவது மக்கள் இப்போ
இல்லை, அவன் எழுதி கொடுக்கறது விளங்க மாட்டேங்குது, அவன் சொல்கிற ஐடியாவும் உருப்பட மாட்டேங்குது. தேவையாது.
அவர் திமுக காசு வாங்கிட்டு போட்டு கொடுக்குறாரு நினைக்கிறேன். ஐடியா கொடுக்குற மாதிரி கொடுப்போம், எல்லா ஐடியாவும் தோக்குற மாதிரி கொடுப்போம்.
தோக்குற மாதிரியே கொடுப்போம்.
இல்லை, இது ஒரு ட்ரெண்டு. இப்போலாம் ஒரு ரோட் ஷோங்கிறதோ இல்லை வந்து இந்த மாதிரியான பயணங்கிறதோ ஒரு ட்ரெண்டாக இருக்குது.
ம் ம்
அதனால வந்து அப்படி பண்ணுறாங்க. எனக்கு அது பிரச்சனை இல்லை.
இருக்கிறவன் வச்சுக்கிறான், இல்லாதவன் உறைஞ்சுக்கிறான்.
இந்த வண்டி யாரும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தது? இந்த பச்சை கலர் பஸ் என்ன பஸ் தெரியுமா?
ஓ, அவர் பையன்தான்.
அது என்னமோ சொல்லுவாங்களாடா, டூரிஸ்ட் வண்டி.
ம் ம்
டூரிஸ்ட் வண்டிம்பாங்க. டூரிஸ்ட் கேப்பா, டூரிஸ்ட் வேன் மாதிரி இருக்குது.
ம் ம்
ஒரு நல்ல வண்டியாவது ரெடி பண்ணி கொடுக்க வேணாமா?
நல்லா பச்சை பச்சை.
அதில் உட்காந்துட்டு கிளீனர் மாதிரி போயிட்டு இருக்காப்புல.
யாருக்கு உணவு வைக்கிறீங்க முதல்ல?
நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்ல வச்சுக்கிட்டு, ஓ இப்போ கிளீனர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல கொடுத்துட்டாங்களா?
ஆ கொடுத்துட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு. இல்லை, இப்போ இந்த பெரிய பெரிய ப்ரைவேட் பஸ்லாம், ஆம்னி பஸ்லாம் இருக்கும்ல, அதில் வந்து டிரைவர்ஸ் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
முன்னாடியே வண்டி போயிட்டு இருக்குது. ஆமாம், டிரைவர்ஸ் ஒயிட் அண்ட் ஒயிட்டு, கிளீனர்ஸும் இருப்பாங்க.
ஆ ஆமாம், சில பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, ஒன்று ரெண்டு பஸ்ஸாக பார்த்த மாதிரி ஞாபகம் எனக்கு தெரில.
ம், அதே மாதிரி அதே தான், அப்படிதான் கரெக்டு தான்.
ஆ ஆ ம்
இப்போ இந்த கூட்டம் போயிட்டு இருக்குல்ல, சைடில் அப்படியே ஒரு ட்ராக் ஓடிட்டு இருக்குது. 2 வீலரு 4 வீலரு.
அவங்க பாட்டு போயிட்டு சட்டையே பண்ற ஒரு கார்லாம் வந்து அப்படியே கடந்து போகுது.
ஆ, என்ன ஏடு
என்ன அது? நான் இல்லை, ஒரு பெரிய ராகுல் காந்தி அப்படியே வந்து மக்கள் வெள்ளத்துல நவுறு நவுறு அப்படின்னு அப்படியே மக்கள் வெள்ளத்துல நீந்தி மிதந்து வராரு இவரு.
எப்படி இருந்த அதிமுக எப்படி அது எப்படி இப்போ இன்னொன்று சொல்றீங்களே, சசிகலா ஜெயில இருந்து வந்தாங்களா?
ஆ ஆ ஆ ஜெயில ஜெயில பரப்பன.
ஜெயில இருந்து பரப்பன அக்ரஹார ஜெயிலேருந்து, ஜெயிலு பெங்களூர்லேருந்து அவங்களை இங்கே கூட்டு வந்தாங்க சென்னையில்.
ஆமா. ம்
7 ஹவரோ 12 ஹவரோ ஆனிச்சு இல்லை?
ம் ஆட
அவங்களுக்கு இருந்த கூட்டம் கூட உனக்கு இல்லையாப்பா?
நம்ம நடுநிலை ஜெர்னலிஸ்டுகள்லாம் வந்து இதோ இதோ இங்கே கடந்து விட்டார், இதோ அங்க வந்து விட்டார், லைவ் அப்டேட்லாம் போட்டிருக்காங்க.
ஆ, அவங்களுக்கு வழிநெடுக எவ்வளோ பூங்குத்துகள், எவ்வளோ விசாரிப்புகள், எவ்வளோ இல்லை எவ்வளோ பேர் விசாரிச்சாங்க, வந்து பார்த்தாங்க.
வழி நெடுக. ம் ம்
பார்த்தாங்கன்னா அது வேற விஷயம், எப்படா அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வராங்கன்னு கூட பார்த்துருக்கலாம், சரியா?
ம் இவ்வளோ நாள் வந்து
ஆனால் அவ்வளோ அவர் அவங்களுக்கு எங்க பெங்களூர்லேருந்து நெடுக்க நின்றுருக்காங்க.
ம்
நீ தமிழ்நாடோட ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் ஒருத்தன் சீண்டல.
ம் ம் இந்த லட்சம் நான் திரும்பியும் சொல்கிறேன், முதல்ல கங்கா சங்கரோட சவகாசம் வேணாம் நமக்கு, அவனை ஒழிச்சு விடுங்க.
ஆ ம் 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 ஒருவேளை இதனாலதான் சசிகலா அவர் வேண்டாம்னு சொல்றாரோ, என்னை விட கூட்டம் ஜாஸ்தியா இருக்குது, வழி நெடுக பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் நிற்கிறாங்க, இல்லை மக்கள் நிற்கிறாங்க, சார சாரையா வராங்க, பார்க்குறாங்க, வந்து ஒரு மக்கள் அபரீதம் அவர்கிட்ட அவங்கள்ட்ட இருக்குது, இது இல்லை அப்படின்னு இவர் நினைக்க.
அந்த அம்மா வந்து கரெக்ட் பண்ணுறாங்க. ஆ ம்
ஆமாண்டா நீ பாரு அவங்க ரோடு
இவரோட இன்னசென்ட்டுக்கு அவர் நினைக்க கூடும். நான் தான் சொன்னேன், நான் சுருக்கமாக முடிக்கிறேன்.
இல்லை.
நான் சவுக்கு சங்க சகவாசம் வேண்டாம், அவனுக்கு எவ்வளோ கொடுக்குமோ கொடுக்க, அவனை வந்து அவன் பைசல் பண்ணி அவனை ஒழிச்சு விடுங்க, அவனுடைய சகவாசத்தை உறவை ஒழிச்சு விட்ருங்க, சரியா?
ம், செட்டில் பண்ணி பைசல் பண்ணி விட்ருங்க
வேண்டாம் நமக்கு.
தம்பி. விஷத்தை வளர்த்து விட்டா ஒன்றும் பண்ண முடியாது, உடம்பு ஏறிச்சது.
ஆ நறுக்கிருங்கிறேன் நான், நறுக்கிருங்கிறேன்.